Arabic and VOO exam training அகாடமியினுடைய தகுதி வாய்ந்த முதல்வர், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மௌலானா மௌலவி முஹம்மது தாரிக் ஆலிம் அதாய் பிலாலி அவர்கள் இப்பொழுது நமக்கு மத்தியிலே உரை நிகழ்த்துவார்கள்.
ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்தினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய 25 வருடத்திற்கு மேலாக பல்வேறு கோணங்களிலே பல்வேறு ஆய்வரங்கங்கள் நடத்தப்பட்டதுண்டு. நாங்கள் ஓதக்கூடிய காலத்திலே இந்த அரபு இலக்கண மாநாடிலே இதை முழுவதுமாக ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கிற போது நாங்கள் ஓதக்கூடிய காலத்திலே எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள் ஞாபகம் வருகிறது. எங்களுடைய பாசத்திற்குரிய ஆலா உஸ்தாத் அவர்கள் ஒரு காலம் நாங்கள் ஓதக்கூடிய 2014-13 கிட்ட அகீதாவுடைய குழப்பம் மிக வேகமாக இருந்தது. கைய விரல ஆட்டலாமா ஆட்டக்கூடாதா, தொப்பி போடலாமா போடக்கூடாதா, இப்படி ஈசால் சவா மரணித்தவர்களுக்கு நன்மை எத்தி வைக்கலாமா கூடாதா என்றெல்லாம் இருக்கிற போது எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை எங்கள் ஆலா உஸ்தாத் அவர்கள் 2 வேன்ல எங்களை அழைத்து கொண்டு 2 அணியாக பிரித்து கொண்டு எங்கள் உஸ்தாத் அவர்களே வேனை ஓட்டி கொண்டு தமிழகம் முழுக்க எல்லா பள்ளிகளுக்கும் எங்களை அழைத்து சென்று அகீதா ஆய்வரங்கம் என்கிற பெயரில் பல்வேறு தலைப்புகளிலே பேசி பார்த்து எங்களை அழகு பார்த்த அந்த விஷயம் ஞாபகத்திற்கு வருகிறது. அடுத்து ஹதீஸ் ஆய்வரங்கம், மதுஹப் ஆய்வரங்கம் என்று பல்வேறு ஆய்வரங்கங்கள் தொடர்ந்து இந்த 25 வருடத்திலே பல்வேறு கோணங்களிலே மாணவர்களாலும் உலமாக்களாலும் ஏழா சும்ரா மாணவர்களாலும் நடத்தப்பட்டது, நடத்தப்படுகிறது.
எத்தனை மணிக்கு முடியும்பா? 10 மணிக்கு முடியும். முடிஞ்சிடும். மணி 9 ஆகுது.
இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் நடத்தப்படும்.
உங்கள் தம்பி 9க்கெல்லாம் முடிஞ்சதுன்னாப்புல, அதனால தான் கேட்குறேன்.
இன்றைக்கு மஜ்லிசுல் மதாரிஸிலே அடிக்கடி ஒவ்வொரு முறை கூட்டம் நடக்கிற போதும் மிக பெரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மேதைகள் எல்லாம் கவலைப்படுகிற விஷயம், இன்று மதரசாக்களிலே சர்ஃப் நகு விஷயத்திலே இன்று மாணவர்கள் கொஞ்சம் தோய்வடைந்திருக்கிறார்கள்.
10 மணிக்கு முடிஞ்சது நிறைய பேர் சொன்னாங்க. முன்னாடியே 10 மணிக்கு தான் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. வீடியோ அந்த 10 மணிக்கு வீடியோ
காரணம், செல்போனுக்கு அடிமை, கேமுக்கு அடிமை, பல்வேறு தேவையில்லாத விஷயங்களிலே சிந்தனை போன இன்றைய மாணவர்கள் சர்ஃப் நகு விஷயத்திலே அவர்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் என்று ஒவ்வொரு நிமிடமும் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிற போது மாஷா அல்லாஹ் நம்முடைய அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய முன்னோடி கிளையாக இருக்கக்கூடிய Athayi Arabic and Law Guidance Academy அரபி இலக்கண மாநாடு என்று அதை தொடங்கி வைத்திருக்கிறது. அல்லாஹு தாலா இதன் மூலமாக இனி வரக்கூடிய எல்லா தமிழக உலமாக்களுக்கும் நஹ்வை குறித்த ஒரு விழிப்புணர்வை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி அருள் புரிவானாக. அன்பான மாணவ கண்மணிகளே, உங்களுக்கு நான் சொல்ல வருகிற செய்தி, நஹ்வு ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நாங்கள் ஓதக்கூடிய காலத்திலே நான் ஒன்னா சும்ரா ஓதி கொண்டிருக்கிற போது என் குடும்பத்தை சார்ந்த நான் ஒவ்வொரு தடவை வீட்டுக்கு போகும்போதும் என்னுடைய சகோதரர்கள் ஆலிம்கள் எல்லாம் சொல்வார்கள், எப்பா நீ சர்ஃபு படிக்கிற போது நாய் மாதிரி குலைச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. நாய் மாதிரி குலைத்து கொண்டே இருக்கணும். தூக்கத்திலே எழுப்பி உனக்கு என்ன வசன் என்ன ஃபேல் என்று கேட்டாலும் சொல்ல தெரியணும் என்று சொல்வார்கள். ஆனா நீ நஹ்வு படிக்கும் போது சயின்டிஸ்ட் மாதிரி யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. இது எப்படி வந்துச்சு, இதுக்கு ஏராப் ஏன் வந்துச்சு, இதுக்கு ஏன் ஜர்ரு வந்துச்சு, இதுக்கு ஏன் ரஃபா வந்தது, இப்படியெல்லாம் நீ யோசிக்கிற போது இந்த சமூகத்தை வழி நடத்துகிற குர்ஆன் ஹதீஸையும் ஃபிக்ஹையும் விளங்கிய சரியான ஆலிம்களாக நீங்கள் உருவாகுவீர்கள். அல்லாஹ் உருவாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து அருள் புரிவானாக. அப்படித்தான் நம்முடைய உஸ்தாத்மார்கள் மேதைகள் இருந்தார்கள். அண்ணல் ஆலா ஹசரத் அவர்கள் உருவாக்கிய பாக்கியாத் ஆலா ஹசரத் உருவாக்கிய அப்துல் ஜப்பார் மாக்கூலி ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வரலாறு ஒரு சொல்றேன். அவங்க எகிப்துல அன்றைக்கு ஒரு யூதன் ஒரு குர்ஆனுக்கு தஃப்சீர் எழுதிட்டான். ஒரு யஹூதி குர்ஆனுக்கு தஃப்சீர் எழுதிவிட்டான். எழுதிவிட்டு அங்கிருந்த அரபியர்களுக்கு அவன் சவால் விட்டானாம், நான் எழுதிய தஃப்சீரில் தவறு கண்டுபிடித்து விட்டால் இந்த மேடையிலே வைத்து இந்த தஃப்சீரை நான் எரித்து விடுகிறேன் என்று சொன்னானாம். அன்றைக்கு யாரும் அதற்கு முன்வரவில்லை. அப்துல் ஜப்பார் மாக்கூலி ஹசரத் அவர்கள் எகிப்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த செய்தி சொல்லப்படுகிறது. மேடையில் அந்த யகூதி யூதன் இருக்கிறான், அவன் எழுதிய அந்த மோசமான தவறுடைய தஃப்சீர் இருக்கிறது. அப்துல் ஜப்பார் மாக்கூலி ஹசரத் அவர்கள் சென்று பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுடைய தஃப்சீரில் இருக்கிற நஹவு ரீதியான எல்லா குறைகளையும் ஒரே பக்கத்திலே சொல்லி இது தஃப்சீர் அல்ல, இது எரிக்கப்படுவதற்கு தகுந்தது என்று நிரூபித்து காட்டினார்கள்.
அவன் எப்போ முடிப்பான்னு தெரில எனக்கு. அவனுக்கு தெரியல, நீ பார்த்து படு, நான் போய் ஃபோன் பண்ணுறேன். கிளம்பு, ஃபோன் பண்ணுறேன்.
அந்த மேடையிலே அந்த தஃப்சீர் எரிக்கப்பட்டது.
நீ தான் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன் உனக்கு.
எரிக்கப்பட்டவுடன் அந்த யூதன் சொன்னானாம், நான் கஷ்டப்பட்டு தொகுத்த இந்த தஃப்சீர் எரிக்கப்பட்டதை நினைத்து எனக்கு கவலை இல்லை, என்னை தோற்கடித்தது ஒரு அரபி அல்ல, அஜமியான தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஆலிம் என்று வருத்தப்பட்டானாம்.
மணி 10, 1 மணி உனக்கு. அவன் 1 மணி நேரம் பேசுகிறான், 2 நிமிஷம் பேசுகிறான், சொல்லு. அதை பேசு, டைம் பேசணும்.
சுபஹானல்லாஹ், எப்படி இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். அப்படித்தான் நாம் உருவாக வேண்டும்.
8 மணிக்கு கரெக்டாக சொல்கிறேன், 10 மணிக்கு
அத்தாயிகள் அவர்கள் நஹ்வு மேதைகளாக, முஹத்திஸீன்களாக, முஃபஸ்ஸிரீன்களாக, மிக பெரும் இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய முஃப்திகளாக நீங்கள் உருவாக வேண்டும்.
8 வரைக்கும் ரொம்ப.
ஓதக்கூடிய காலத்தில் ஏதோ நாம் வந்தோம் போனோம் என்று இருக்கக்கூடாது. பெரியார்கள் சொல்வார்கள், இன்னல் இல்ம லா யுஅதீக பஅலஹு ஹத்தா துஅதியஹு குல்லன்.
நீ உன்னை முழுமையாக கல்வியில ஒப்படைத்தால் இல்மு கொஞ்சம் உனக்கு கொடுக்கும் என்று சொல்வார்கள். அப்ப நாம் அதில் மூழ்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய மேதைகள் அப்படித்தான் இந்த தீனை காப்பாற்றி அப்படியே நம்மிடத்திலே நம்முடைய உஸ்தாதுமார்கள் மிக பெரும் ஆலிம்கள் மூலமாக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த சிறிய முயற்சி அல்லாஹ் பொருந்தி கொண்டு, இது ஏதோ அல்லாஹ்வுடைய நாட்டம், இது ஒரு மிகப்பெரிய பிளான்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நாட்டம் ஏற்பாடு, அல்லாஹுவா ஏற்பாடு செய்தான், மாணவர்களை இழுத்தான். மிக பெரும் உலமாக்கள் உஸ்தாதுமார்களுடைய வருகை அல்லாஹ் அமைத்து கொடுத்து அவர்களுடைய சொற்பொழிவை கேட்கிற அந்த பாக்கியம். அப்துல் காதர் மன்பி ஹசரத் அவங்க பேசினாங்க, அதே போன்று தாவூதிய முதல்வர்கள் பேசினாங்க, நம்முடைய கண்ணியத்திற்குரிய நைனார் ஹசரத் பேசினாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஞானங்கள்! இப்படித்தான் நீங்களும் உருவாக வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இந்த மாநாட்டை பொருந்தி கொண்டு அல்லாஹ் வரும் காலங்களில் தமிழகத்திலே எல்லா மதரசாக்களுக்கும் ஒரு முன்மாதிரி மதரசாவாக இந்த அத்தாய் கல்வி குழுமத்தை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இரு கல்வி திட்டத்திலே ஓதிய மாணவர்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல, அவர்கள் தகுதியான ஆலிம்கள் என்று உருவாகக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த அத்தாய் மாணவர்களுக்கு கொடுத்தருள் புரிவானாக என்ற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.